வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி வெற்றி பெறுவார். ஓபிஎஸ் துணை முதல்வர் பதவி எனக்கு கட்டாயப்படுத்தி கொடுக்கப்பட்டது. காஞ்சிபுரம் சின்ன காஞ்சிபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அணியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட தொண்டர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் முத்தையப்பால் பேட்டை ஆர் வி ரஞ்சித்குமார் தலைமை தாங்கினார். மேளதாளம் முழங்க பட்டாசுகள் வெடிக்கப்பட்டு ஓபிஎஸ்க்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஓபிஎஸ்க்கு ஆள் உயர மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இதனை அடுத்து காஞ்சிபுரம் மாவட்ட ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கழக நிதி வழங்கினார். விழாவில் சிறப்புரையாற்றிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்ததாவது.
அனைத்து இந்திய அண்ணா
இருங்க, ஒரு கேள்வி கேளுங்க.
ஏற்கனவே இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். அவருக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவருக்கு வாழ்த்தும் நன்றியும் தெரிவிச்சுதான் லெட்டர் கொடுத்தோம்.
சார், இப்போ நம்ம பிரதமர் மோடி அவர்கள்
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு என் தொண்டு கட்டிக்கிச்சு பிரதமர் அவர்களுக்கு வாழ்த்தும் நன்றியும் தெரிவிச்சுதான் நான் இந்த லெட்டர் கொடுத்தேன்.
ஓகே சார், இப்போ பிரதமர் மோடி அவர்களை நம்ம கடந்த எங்க ஆட்சியில் இருக்கும்போது சந்திக்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து ரொம்ப மோசமான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விளையாட்டு போட்டி விஷயமா மோடி அவர்கள் இன்னைக்கு சந்திக்க போறாரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இன்னைக்கு
விளையாட்டு கேலோ இந்தியான்ற விளையாட்டு விஷயத்துக்கு இன்விடேஷன் கொடுத்து அவரை சந்திக்கிறாரு, அதை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? ஏன்னா நீங்க இல்ல நீங்க சந்திக்க போறதுன்னா அவர் கடுமையான.
அவரைத்தான் கேட்கணும். நீங்க நீ நீங்க அவரைதான் கேட்கணும்.
சரி, ஓகே. இப்போ வந்து கூட்டணின்றதா தொடர்ந்து.
நல்லா சம்மன்காய் போட்டு கேட்டிருக்கீங்க, உட்காந்துருக்கீங்க, நல்ல நல்ல கேள்வியா கேட்க.
ஆமா சரி, ஓகே சார். கூட்டணின்றதை தொடர்ந்து முன் வச்சிருக்கீங்க சார். அந்த கூட்டணி வந்து உங்க தலைமையில தான் அமையுமா சார்?
இது வந்து நாட்டை நாளை யார் ஆளப் போகிறார்கள் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் யார் மாண்புமிகு பாரத பிரதமராக வர வேண்டும் என்கிற தேர்தல் இந்த தேர்தல். ஆக இந்த தேர்தல் மாண்புமிகு பாரத பிரதமராக பத்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சி நடத்திய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக மான் பாரத பிரதமராக வர வேண்டும் என்ற தேர்தல் தான் இந்த தேர்தல்.
இப்ப தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டு கூட்டணிக்கு தலைமை நீங்க தானே சார்?
எங்களுடைய நிலைப்பாடும் அதுதான். நான் அதையும் சொல்லிட்டு இல்லை, விளக்கமா சொல்லிட்டேன். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் நாடை பொறுத்தவரையில் தேசிய கட்சி தான் டெல்லியில் ஆளுகின்ற நிலை இருக்கிறது. ஆக தேசிய கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தான் தலைமை.
பாரதிய ஜனதா கூட
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் தான் கூட்டணி அமையும்.
உங்களுடைய கூட்டணி கன்ஃபார்மா சார்? பிஜேபியில உங்களுடைய கூட்டணி கன்ஃபார்ம்?
பொறுத்திருந்து பாருங்க, ரொம்ப அவசரப்படாது. சொல்லுங்க,
சார், இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல போதிய வசதிகள் இல்ல. கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல சார் ஒரு சில குறைபாடெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே.
என்ன தெரியுது?
இல்ல சார், இப்போ தூரமா இருக்குன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள்லாம் வருது சார். இல்ல சார், பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப தூரம் வந்துருச்சுன்றாங்க.
இல்ல, அங்க அந்த கோயம்பேடு பக்கத்துல ஒரு அங்க இதுல இருக்கு, பஸ் டெர்மினல் இருக்கு. ரொம்ப கூட்ட நெரிசலா இருக்கு. நிறைய ஆம்னி பஸ்கள் அது இதுன்னு நிறைய மக்கள் நிறைய தேவைப்படுறாங்க. கிளாம்பாக்கத்துல இந்த தென் மாவட்ட மக்களுக்காகவே இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நம்முடைய ஆட்சியில் இங்கே தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத பணிகள் முடிக்கப்பட்ட நிலையில தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆக இங்கே இறங்கி உடனடியாக அவர்கள் ட்ரெயின் மூலமாக, ரயில்வே மூலமாக செல்கின்ற இடங்களுக்கு உள்ளே போவதற்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கு. அதே போல மொபைல் பஸ்ஸுக்கும் உள்ள வந்து இடம் ஒதுக்கியிருக்கோம், பஸ் ஸ்டாண்ட் ஒதுக்கியிருக்கோம். ஆம்னி பஸ்ஸுக்கு இடம் ஒதுக்கியிருக்கோம்.
சார், இப்ப இந்த பொங்கலுக்கு பணம் அறிவிக்கல, நீங்க அறிக்கையும் கொடுத்திருக்கீங்க சார்.
இரட்டை இலை சின்னம் தொடர்பா
ஒருவேளை பொங்கலுக்கு பணம் அறிவிக்கப்படவில்லைன்னா, திமுக அரசு சார்பா அறிவிக்கப்படலைன்னா போராட்டங்கள் ஏதாவது உங்க சார்பா செய்வீங்களா? ஏன்னா அவங்க இது வரைக்கும் நிதி மட்டும் ஒன்றும் அறிவிக்கல சார்.
ஒருவேளை அறிவிக்கப்படல, அது என்ன உறுதியாக நாங்கள் கோரிய நிதி பொங்கல் தொகுப்பிற்கு வழங்க வேண்டும் என்பதால் எங்கள் கோரிக்கை. அதை கொடுப்ப கொடுக்கின்ற வரை எங்கள் கோரிக்கை வலுவாக இருந்து கொண்டே இருக்கும்.
ஓகே சார். இப்போ கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காருன்னு சொல்லிட்டே இருந்தாரு. ரொம்ப ஸ்லீப்பர் செல்ஸ் நம்ம அதிமுக இருக்காருன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ நீங்க என்னன்னா இப்போ நீங்க எடப்பாடியோட ரகசியத்தை சொல்லிடுவேன்றீங்க.
ரகசியம் அவரே சொன்ன
கண்டிப்பா இப்போ
அவர் சொன்னது சில்பர் நான் சொன்னது ரகசியம்.
ரகசியம் கன்ஃபார்ம் வந்துருமா
ரகசியம்னா ரகசியம்னா வெளியே சொல்ல முடியாது.
சார்? பட் வெளியே சொல்லி சொல்ல வாய்ப்பு இருக்கா சார் விரைவில்?
பொறுத்திருந்து பாருங்க.
Okay,
sir, இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பா சார்,
நீங்க தலைமையில என்ன கேள்வி கேட்க சொல்றாங்களோ அதை கேட்டு
இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பா அந்த வழக்கு விசாரணை வந்து நீதிமன்றத்தில் வருதுன்னு சொல்றீங்க, அது உங்களுக்கு சாதகமா வரும்னு.
இரட்டை இலை ஈரோடு சட்டமன்ற ஈரோடு சட்டமன்ற கிழக்கு தொகுதியில் அந்த இரட்டை இலை சின்னம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையாக இருக்கிற அதற்கு தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு தான் இப்ப பத்தொன்பதாம் தேதி வரும். நீதியரசர் அவருடைய கையில் இருக்கு. நீதி வளம் என்ற நம்பிக்கையை தான் நாங்கள் உச்ச நீதி வரை சென்றிருக்கிறோம்.
சார், இந்த லோக்சபா எலெக்ஷன்ல எவ்வளவு இடங்கள்ல போட்டியிடலாம்னு ஒரு
யார் சார் கூட்டணி கட்சிகள்லாம் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டியது. உங்களிடம் முதலில் உங்களை அழைத்துதான் அதை வெளியிடுவோம்.
சார், இப்ப வரைக்கும் எவ்வளவு கூட்டணி, எவ்வளவு கட்சி கட்சியினர் நம்ம கூட கூட்டணி பேசிட்டு இருக்காங்க?
திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் காலத்திலிருந்து அவரோடு இருந்த கூட்டணிகள் அனைவரும் ஒன்றாக தவிர எடப்பாடி பழனிசாமி தவிர.
ஓகே, நன்றி நன்றி.
thank you.